வணக்கம் நண்பர்களே. செலவே இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி வெல்வது, ரகசியம் இதுதான். ரொம்ப சின்ன சின்ன மேட்ரு தாங்க, பெரிய மேட்ருலாம் கிடையாது, சின்ன சின்ன விஷயந்தான். இதை ஃபாலோ பண்ணாலேவும் எந்த சென்டருக்கும் போகாமல் நீங்கள் வெல்ல முடியும். இப்போ ஏதாவது ஒரு சென்டருக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா கேட்பாங்க, சரிங்களா? இதில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால், உங்களுடைய ஊருக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கும் அந்த சென்டருக்கும் ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். டெய்லி போயிட்டு வரணும். இந்த போயிட்டு வரதில் ஒரு வேளை வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கே டெய்லி ஒரு ஐம்பது ரூபா ஆகலாம், ப்ளஸ் டீ செலவு, இந்த மாதிரி ஒரு மினிமம் ஒரு நூறுரூவா இருந்தால் தான், அதாவது இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கே டெய்லி நூறுரூவா வேணும். ஒரு ஆறு மாதம் கோச்சிங் சென்டருக்கு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூவானா ஒரு மாதத்துக்கு எவ்வளவு, மூவாயிரரூவா. நீங்கள் மூவாயிரரூவாவில் ஒரு ஆயிரரூவா கூட கழிச்சுக்கோங்க, ரெண்டாயிரரூவா. ஒரு ஆறு மாதம் போனீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கே செலவாகும். ப்ளஸ் அங்கனக்குள்ளே ஒரு பதினெட்டாயிரமாவது கே கேட்பாங்க, ஒரு முப்பதாயிரரூவா வேணும், சரிங்களா? ரெண்டாவது, நீங்கள் அங்கே போனாலும் அங்கனக்குள்ளே ஒரு ஐநூறு பேர் முந்நூறு பேர் இரநூறு பேர் கிட்ட படிப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நீங்கள் பல பேர் படிச்சிருப்பீங்க. புதுசாக வந்தவங்களுக்கும் ஒரு சில டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன், இதை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஊரில் லைப்ரரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ எல்லா ஊர்லேயும் லைப்ரரி நூலகம் இருக்குது. அந்த நூலகத்தில் ஒரு தடவை தயவுசெய்து விசிட் பண்ணி பாருங்கள். அந்த நூலகத்திலேயே எக்கச்சக்கமான புக்ஸ், ஜிகே புக்ஸ் இருக்குதுங்க, சரிங்களா? அந்த ஜிகே புக்ஸை முதல்ல லைப்ரரியிலேருந்து உங்களுடைய ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா தாங்க இருக்கும் நீங்கள் அதில் மெம்பர் ஆகிறதுக்கு. உடனே உங்களுடைய ஊரினுடைய லைப்ரரியில் நீங்கள் மெம்பர் ஆகவும், சரிங்களா? ரெண்டாவது, லைப்ரரிக்கு போனீங்கன்னா அங்கக்குள்ள அத்தனை பேப்பர் நியூஸ் பேப்பரும் வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் வர்ற மேக்ஸிமம் நியூஸ் பேப்பர் எல்லாமே வருது. சின்ன ஊராக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நியூஸ் பேப்பர் வருது. அதே மாவட்ட நூலகத்துக்கு போயிட்டிங்கன்னா மாவட்ட நூலகம், இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தலைமை நூலகம்னு ஒன்று இருக்குங்க, மாவட்ட மைய நூலகம்னு ஒரு நூலகம் இருக்குது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு அத்தனை நியூஸ் பேப்பர் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ஒவ்வொரு நியூஸ் பேப்பரும் ஒரு இருபது கொஸ்டின் இருபது கொ இருபத்தஞ்சி கொஸ்டின் வந்து ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் அவங்களே கொஸ்டின்ஸ் கொடுத்துட்றாங்க, கீழே ஆன்சரும் கொடுத்துட்றாங்க, சரிங்களா? முடிஞ்சால் நீங்கள் அதெல்லாம் படிக்கலாம். இதுவேவும் நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையோ இல்லைன்னா பக்கத்து வீட்டுகிட்டையோ இல்லைன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சலூன் கடையோ இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் கடையோ ஒரு டீ கடையோ நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அந்த பேப்பர் வந்து நீங்கள் அந்த ஒரு பேஜை மட்டும் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கன்ஃபார்மாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு அப்படியே உங்களுக்கு ஒரு இரநூறு கொஸ்டின் கிட்ட கிடைக்குங்க, சரிங்களா? ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சினாலே மெயினாக sixth to twelfth book, group ஃபோர்னால் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு போதும். இதே டூ ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கு வரைக்கும். இது வந்து நீங்கள் புதுசாக வாங்கினீங்கன்னா ஒரு புக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா, லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றம்பது ரூபா இரநூறுவா பக்கம் கூட வரும் ஒரு சில புக்ஸ். சரிங்களா? நீங்கள் வந்து அந்த சிட்டியில் ஒரு பழைய கடைன்னு ஒன்று இருக்கும். அனைத்து மாணவர்களும் இப்போ என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட்டு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவங்களாலும் சரி, தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவங்களாலும் சரி, அரசு பள்ளி படிக்கிற மாணவங்களில் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புக்ஸை வந்து விற்றுறாங்க. விற்றுறாங்கன்னா எடைக்கு போடுறாங்க. ஒரு கிலோவே பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு தான் போடுறாங்க. சரிங்களா? ஒரு கிலோன்னா ரெண்டு புக்கு மூணு புக்கு நிற்கும். இதை நீங்கள் பழைய கடையில் போய் கேட்டிங்கன்னா உங்களுடைய சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு, அதை விட இந்த ஆனுவல் எக்ஸாம் முடியுது பார்த்தீங்களா, இந்த எக்ஸாம் முடிஞ்ச டயத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புக்ஸு வரும். நீங்கள் கரெக்டாக அந்த ஒன் டே டூ டே முன்னாடி போய் போனே போய் ஒரு புக்கு ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாவில் எல்லா புக்கும் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இது வந்து எல்லா மாவட்ட தலைநகரம் தலைநகரம் கூட வேணாங்க, எல்லா டவுன்லேயும் கிடைக்கிது. சின்ன சின்ன டவுனில் கூட பழைய பேப்பர் கடை இருக்குது. புக்ஸ் வந்து நீங்கள் வாங்கி இந்த மாதிரி பண்ணலாம். சரிங்களா? ரெண்டாவது, நீங்கள் இந்த மாவட்ட மைய நூலகம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாவட்ட மைய நூலகத்தில் நீங்கள் மெம்பர் ஆயிருங்க. நீங்கள் போய் பாருங்கள், அவங்க மெம்பர் ஆகிறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் காலேஜில் படிச்சுட்டு இருந்தீங்கன்னாப்பா உங்கள் பிரின்சிபல் உங்கள் பிரின்சிபல்கிட்ட ஒரு லெட்ரு வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. சரிங்களா? நீங்கள் போய் லெட்ரு கேட்டால் அவர் முடியாதுன்னு சொல்ல சொல்ல மாட்டார். பரவாயில்ல தம்பி, இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ண சந்தோஷமாக அவர் நீங்கள் போடுற லெட்டரில் அவர் கையெழுத்தை போட்டு கொடுப்பாரு. அதை கொண்டு போய் அங்கே கொடுத்தீங்கன்னா மாவட்ட மைய நூலகத்தில் இல்லாத புக்கு எதுவுமே இல்லைங்க. அத்தனை புக்கு இருக்குது. நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள். சரிங்களா? அது சப்ஜெக்ட் வைஸ் வச்சுருக்காங்க. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, அதே மாதிரி ஜியாகிரபி, ஹிஸ்ட்ரி, இப்போ மேஜர் சப்ஜெக்ட் அத்தனை புக்குக்கும் யா ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா புக்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் அங்கனக்குள்ளே போய் உட்காந்து படிச்சிங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப அங்கக்குள்ளே எந்த சச்சரவும் இல்லாமல் வர்றவங்களாம் மேக்ஸிமம் படிக்கிறது தான் வருவாங்க. அவனுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாலும் தம்பி நீங்கள் வெளியே போங்க, தம்பி பேசக்கூடாதுன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் மாவட்ட மைய நூலகத்தில் உடனடியாக மெம்பர் ஆகுங்க. அப்படி ஆனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செலவே இல்லாமல், ரெண்டாவது உங்களுக்கு நல்ல ஒரு அந்த சுற்றுப்புற சூழ்நிலை, வீட்டில் வந்து எந்த அளவுக்கு படிக்கிறதுக்கு உகந்த சூழல் இருக்குன்னு தெரியல. ஒரு சிலருக்கு இருக்கும், பல பேருக்கு வந்து அந்த இருக்கிற ரெண்டு ரூம் மூணு ரூம் தான் இருக்கும். ஒரு ஒரு ரூமில் வந்து டிவி ஓடிட்டுருக்கும். நம்ம ஊரில் வந்து ஏதோ திருவிழா கொண்டாடுவாங்க, பக்கத்து வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் நடக்கும், ஏன் நம்ம வீட்டிலேயே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆயிரும். அதனால் டெய்லி லைப்ரரி போயிடலாம். நீங்கள் பேசாமல் லைப்ரரியில் அந்த ஒன் ஹவர் டூ ஹவர் இடையில கேப் விடுவாங்க. அப்போ வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முடிஞ்சால் வீட்டுக்கு வந்துடலாம். இல்லைன்னா நீங்கள் சாப்பாடு கொண்டு போய் அங்கேயோட ஒரு ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பழையபடிக்கும் படிக்கலாம். காலையில் ஒரு பத்து மணிக்கு போனேன்னு வைங்க, சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் திறந்துருக்கும் மாவட்ட மைய நூலகமெல்லாம். ஸோ ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு டைம் கிடைக்குதுன்னு பாருங்கள். அதுலேயே ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உங்களுக்கு டைம் கிடச்சிருது.
இது டிஎன்பிஎஸ்சின்னு இல்லைங்க, நீங்கள் எந்த எக்ஸாமுக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ எல்லார்ட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது. அதோட four G mobile, smart phone, எக்கச்சக்கமான யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதாவது கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸ், கொஸ்டின் சொல்லி வித் ஆன்சர் அவங்களே சொல்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் என்ன பண்ணலாம், இரவு நேரத்தில் ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு கேட்கலாம். இல்லைன்னா நீங்கள் தனிமையில் இருந்தீங்கன்னா தேவையில்லாத வீடியோக்களை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி அந்த அவங்க சொல்கிற கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட தமிழ் சேனலேவும் ஒரு ஒரு லட்சம் கொஸ்டின்ஸ் வித் ஆன்சர்ஸ் நான் சொல்கிறது அத்தனை சேனல்ஸ்ன்னு சொல்கிறேன். Minimum one lakh questions with answers தமிழ்லேயே சொல்கிறாங்க. அவ்வளோ சேனல்ஸ் இருக்குது. லிஸ்ட் அவுட் பண்ணோம்னா நமக்கு டைம் காணாது. அத்தனை யூடியூபர்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க. சரிங்களா? முடிஞ்சால் நம்ம சேனலில் கூட ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி இந்த மாதிரி ஜிகே எல்லாம் இருக்குங்க. அந்த ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள். இல்லைன்னா நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டேயே கிட்டத்தட்ட ஒரு three thousand four thousand one mark questions. இப்போ ஜுவாலஜின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு தௌசண்டுக்கு மேலே இருக்குங்க. இதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்மக்கிட்டே ஒரு இந்த மாதிரி ஃபைவ் தௌசண்ட் ஒன் மார்க் இருக்கும்போது கன்ஃபார்மாக மற்ற யூடியூபர்ஸ் எல்லாம் க அதிகமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களை ஒரு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக இதே வேலையாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மேக்ஸிமம் ஒரு சிலர் பார்ட் டைமாக பண்ணுறாங்க. ஸோ அவங்களையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் டெய்லி ஒரு ஜிபி டூ ஜிபி உங்களுடைய மொபைலில் மேக்ஸிமம் யாருமே காலி பண்ணுறது கிடையாது, ஒரு சிலரை தவிர. அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி செலவு பண்ணலாம். உங்களுக்கு டயர்டாக இருக்கும்போது ஏதாவது மியூசிக் கேட்கலாம். இளையராஜா மியூசிக், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் டைரக்டர், உங்களுக்கு பிடிச்ச ஏதோ நடிகருடைய சாங்ஸை கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கும்போது உங்களை அதிலிருந்து கொஞ்சம் மீண்டு கொ கொண்டு வரதுக்கு இந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? ரெண்டாவது, உங்கள் ஊர்லங்க நீங்கள் ஒரு பஞ்சாயத்து, உங்கள் ஊர் ஒரு பஞ்சாயத்தாக இருக்கலாம். அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் இருக்குது வித்து நெட் கனெக்ஷன். உங்கள் ஊருன்னா கன்ஃபார்மாக அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. அங்கே இருக்கிற மெம்பரு, தலைவர், உபத்தலைவர், இந்த பிரசிடென்ட்டெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி நீங்கள் முடிஞ்சால் மொபைலில் மொபைல் வாய்ப்பு இல்லை, இல்லை மொபைல் இருக்குது, சின்ன ஸ்க்ரீனாக இருக்குது, லேப்டாப்பாக இருந்தால் பரவாயில்ல அந்த மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே போயிடலாம், சிஸ்டத்துலேயே பார்க்கலாம். இப்போ பதினொன்று பன்னெண்டு இந்த மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் தராங்க. அது பல மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, அது வந்து உடனடியாக ஒரு சிலர் வசதியாக இருக்கிறவங்க கொஞ்சம் வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு அமௌண்ட் தேவைப்பட்டால் உடனே விற்றுறாங்க. பெரும்பாலும் நீங்கள் வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மாணவன் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் வாங்கி என்ன பண்ணலாம், நீங்கள் வீடியோ வந்து அந்த லேப்டாப்லேயும் பார்க்கலாம். சரிங்களா? இது மாதிரி நல்லா ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கு படித்தாலேவும் டிஎன்பிஎஸ்சியில் ஈஸியாக நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். அதுவும் தமிழில் இருந்து அதிகப்படியான கொஸ்டின்ஸ் எழுபத்தஞ்சி மார்க் கேட்குற எழுபத்தஞ்சி கொஸ்டின்ஸ், ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு, சரிங்களா? இரநூறு கொஸ்டின்ஸ்னால் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இதுலேயே வந்துடுது. மீதி இருபத்தஞ்சி கொஸ்டின் மேத்ஸு, மீதி hundred questions all the subject, சரிங்களா? அதனால் ரொம்ப ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் டிஎன்பிஎஸ்சியில் முதல் முயற்சியிலே வெற்றி அடைய முடியும். இது போன்ற டிப்ஸை பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கீழே அடுத்து எந்த மாதிரி வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.